வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். ஜெ ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாள் வட்டச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் மலர் தூவி மரியாதை மற்றும் அன்னதானம். அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை நான்காவது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நான்காவது வட்ட அதிமுக செயலாளர் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் மறைந்த முன்னாள் முதல் அமைச்சர் ஜெ ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி அம்மா உணவகத்தில் காலை உணவு, மதிய உணவு மற்றும் இரவு உணவு உள்ளிட்ட அனைத்தும் அப்பகுதி பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்க நான்காவது வட்ட அதிமுக செயலாளர் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் P Kathirvel, M Poomari, M A George, A Rukmani, S Balakrishnan, T Bhaskar, V Logu, V Arputham, V Muthaiah, M S Moni, Jeeva, R Manoharan, X M C P Thiyagarajan, G Raji, Ramesh, V Neelakandan, M Muniya என்கின்ற பாரதிராஜா, டி விக்டர் செல்லையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இறுதியாக பகுதி கழக இணைச் செயலாளர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ரா ஷாம் சுந்தர் நன்றி கூறினார்.